அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கிற சில காரியங்கள், செயல்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் அவங்களுக்கு இடைஞ்சல்களையும் பல நேரங்களில் கொண்டு வருது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இது அன்றாட வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையிலையும் நடக்கிறது தானே, இதை போய் அவர்கள் ஏன் பெருசாக எடுத்துக்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களால் வருகிற சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நம்மளால் சகித்து போகிறதுக்கு முடியறதில்லை. அதுக்கான மனது நம்ம இடத்துல இல்லை. இயேசு கிறிஸ்து அவருடைய போதனைகளில் மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது 23வது வசனத்திலிருந்து அதனுடைய கடைசி வரைக்கும் நம்ம வாசித்து பார்த்தோம்னா ஒரு ஊமையை அங்கே சொல்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு முதலாளி அவங்ககிட்ட யார் யார் கடன் வாங்கினாங்கன்னு கணக்கு பார்த்தானாம். கணக்கு பார்க்கும் பொழுது ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கின ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ரொம்ப நாளாக அந்த கடனை அடைக்காமல் அப்படியே போக்கு காட்டிகிட்டு இருக்கான். உடனே அவனை பிடிச்சிட்டு வர சொல்கிறான். பிடிச்சிட்டு வந்தோடனே, நீ உடனடியாக அந்த கணக்கை தீர்த்தாகணும், 10,000 ரூபாய் கடன் வாங்கி வெகு நாட்கள் ஆயிடுச்சு, வட்டியோடு உடனே செலுத்து, இல்லைன்னா உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லும் பொழுது அவன், ஐயா என்னால் முடியாது, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து அவன் ரொம்ப தாழ்த்தி அவன் கேட்டுக்கிறான். அப்படி கேட்ட உடனே அந்த முதலாளிக்கு கொஞ்சம் மனசு இறங்கிடுது. என்னதான் இருந்தாலும் நம்மகிட்ட வேலை செய்கிறவன் தானே, சரி பரவாயில்ல போட்டும், சரின்ட்டு நீ பரவாயில்ல, நீ 10,000 ரூபா நீ வச்சுக்க, நீ கட்ட வேண்டாம் போன்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறான். இவன் என்ன பண்ணுறான், இந்த 10,000 ரூபா கடன் வாங்கினவன் அவன் தெருவில் வந்து கொண்டு இருக்கும்போது அவங்கிட்ட ஒருத்தன் வந்து 100 ரூபா கடன் வாங்கியிருக்கான். அவனை பிடிச்சிட்டான். பிடிச்சி அவனை பார்த்து, நீ எப்படி 100 ரூபா கடன் வாங்கிட்டு என்கிட்ட ஏமாத்திட்டு இருக்கியான்னு சொல்லி அவனை அடித்து அவனை துன்புறுத்துறத மற்ற ஜனங்கள் பார்த்துட்டு போய் திரும்ப அந்த முதலாளிகிட்ட சொல்லும் பொழுது அந்த முதலாளி இவனை கூப்பிட்டு சொல்கிறான், நான் உனக்கு 10,000 ரூபா கடனை மன்னித்து விட்டனே, நீ ஒரு 100 ரூபா வந்து உனக்கு இன்னொருத்தனுக்குன்னு உன்னால் மன்னிக்க முடியலையா, அப்படிப்பட்ட ஒரு கடினமான இருதயம் உனக்கு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அந்த மன்னிப்பை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நீ உடனடியாக அந்த 10,000 ரூபாய் கட்டியே தீரணும், இல்லைன்னா கண்டிப்பாக உனக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லி அவனை துரத்தி விடுறான். இந்த ஊமையை ஆண்டவர் ஏன் சொன்னார் அப்படின்னு சொன்னால், நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அந்த காரியங்கள் தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி நாம் மற்றவர்களுக்கு நிறைய இடைஞ்சல் பண்ணுகிறோம், நம்ம செயல்கள் அவங்களுக்கு இடைஞ்சல்களை உண்டாக்குது, பிரச்சனைகளை உண்டாக்குது. ஆனால் அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை, அதை நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்கிறது இல்லை. ஆனால் மற்றவர்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது சின்ன பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அதை நம்ம பொறுத்துக்க முடியாமல் அவர்களை எதிர்த்து நிற்கிறோம், அவங்களை ஏதாவது நம்ம கண்டம் பண்ணுறோம், எப்படி ஏதாவது ஒன்று நம்ம எதிர்ப்பை நம்ம காட்டுகிறோம். அதனால தான் இந்த மன்னிக்கிற இருதயம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மன்னிக்கிற இருதயம் நமக்கு இருக்குமானால் கடவுளிடத்திலும் இருந்து நமக்கு மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். நாம் மற்றவர்களுக்கு மன்னிக்காமல் மற்றவர்களை எதிர்த்து நின்று அவங்கள நம்ம தண்டிக்கணும்னு நம்ம நினைச்சோன்னா நமக்கும் அந்த மாதிரியான மன்னிப்பு நமக்கு கிடைக்காமல் போய்விடும். அதனால் இந்த மன்னிக்கிற இருதயத்தை நம்ம ஆண்டவரிடத்தில் கேட்போம். Have a good day. God bless you.